Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா யூனிட் 8, அதாவது இப்போ வந்து new syllabus unit 6, unit 8 and 9 வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூனிட் 6ல் கொஞ்சமும் யூனிட் 5லையும் வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நியூ சிலபஸ் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். இப்போ நியூ சிலபஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்ன ரெஃபர் பண்ண போகிறோன்னா யூனிட் 6 தான் ரெஃபர் பண்ண. ஓகேங்களா? ஆல்ரெடி இருந்த சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 8 and 9 இது ரெண்டுமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கொஷின் இருக்குது. பாலிட்டியும் ஒரு 1000 கொஷின் இருக்குதுன்னு சொல்லியிருந்தா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அதுலேயுமே வந்து ஒரு 350 400 கொஷின் கிட்ட நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அதுவுமே வந்து ஒரு 9 பார்ட் கிட்ட போயிடுச்சு பாலிட்டி. தமிழ் வந்து ஒரு 5000 கொஷின் சொல்லியிருந்தோம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு 36 பார்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். 3600 கொஷின் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்து பாருங்கள். இன்றைக்கி வந்து புதுசாக யூனிட் 8, அதாவது பழசு சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 8, நியூ சிலபஸில் பார்த்திங்கன்னா யூனிட் 6ல் கவர் ஆகும். இதில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் கவர் ஆகும். அந்த ஐஎன்எம்ல இருக்குது இல்லைங்களா, ஒரு சில டாபிக்ஸ்லாம் வந்து நியூ சிலபஸில் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்திய ஆங்கில ஆட்சிக்கு எதிராக இந்தியாவில் நடந்த கிளர்ச்சிகள், அதுக்கப்புறமா வந்து விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் நடந்த விடுதலை போராட்டம், அதுக்கப்புறமா வந்து விடுதலை போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களின் பங்கு, அதுக்கப்புறம் திருக்குறள் ரிலேட்டடாக இருக்கிறது, இது போகிற விஷயங்கள்லாம் வந்து யூனிட் 6ல் கவர் ஆகுது. தென் வந்து திருக்குறள், தமிழ் இலக்கியங்கள், அதுக்கப்புறம் தொல்லியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து யூனிட் 6ல் இருக்கும். அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது இன்ட்ரொடக்ஷன் வீடியோன்றதுனால உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்கேன். இதுலேயுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கொஷின் கிட்ட போவோம் மேக்ஸிமம். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து யூனிட் 8 and 9 ரெண்டு பார்ட்டாக இருந்தது. நம்ம இப்போ ஒரே பார்ட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? யூனிட் 6ல் பார்க்கலாம். இதுலேயுமே வந்து ஒரு 1000 கொஷின்ஸ் போகும். அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வராங்க, நம்ம எதுக்கெலாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றது உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு சிலபஸ்லாம் வந்து இந்த யூனிட்க்கு இவ்வளோ கொஷின்னு சொல்லலை. இப்போ வந்து யூனிட் 6க்கு மட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா 20 கொஷின் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 20 கொஷினுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 30 மார்க். ஓகேங்களா? அப்போது நீங்கள் யூனிட் 6 ஜிஎஸ்ல மட்டும் கவர் பண்ணிங்கன்னா 100 மார்க்கில் நீங்கள் 150 மார்க்கில் நீங்கள் 30 மார்க் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஏன்னா 100 கொஷின் வரப்போது, அதில் 75 GS, 25 வந்து ஆப்டிடியூட் வந்துடும். இந்த 75 கொஷினில் 20 கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூனிட் 6 தான். அப்போ நீங்கள் அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் மாத்திரம் இல்லாமல் இந்த சிலபஸில் கவர் ஆகக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ்க்கும் வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். ஒன்லைனராகவும் கொடுத்துட்ருக்கோம், கிளாஸாகவும் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கனாலும் ப்ளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வீடியோவிலும் நான் பாலிட்டிக்கு சொன்ன மாதிரி தான் ஒரு 50 கொஷின் பார்க்கலாம். மினிமம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால ஒரு 25 கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். மேக்ஸிமம் 50 கொஷின் வரைக்கும் கூட பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நம்ம 50 கொஷின் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு டெய்லி ரெஃபர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து இந்த பார்ட் ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, அப்புறம் ஃபாலோ பண்ண மாட்டீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். பாதியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஓகேங்களா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே 1000 கொஷின்ஸ் வரைக்கும் போவோம், நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? பாலிட்டி முக்கியம், அதுக்கப்புறம் யூனிட் 6 முக்கியம். இதெல்லாம் வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டிய முக்கியமான டாபிக்ஸ்ன்றதுனால தான் நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். டேஸ் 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 இம்மூன்றும் நீங்கா நிலனால் பவர்க்கு. திருக்குறள் பற்றி தான் ஃபஸ்ட்டு கொஷினே கொடுத்துருக்காங்க. டேஸ் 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 இம்மூன்றும் நீங்கா நிலனால் பவர்க்கு. அதாவது தூங்காமை, கல்வி, துணிவு இம்மூன்றும் தான் அந்த டேஷில் வரும். ஓகேங்களா? டேஸ் டேஸ் இம்மூன்றும் நீங்கா நிலனால் பவர்க்குன்றத திருக்குறளில் வரக்கூடிய அந்த 3 எழுத்துக்களையும் கட் பண்ணி நமக்கு கோடிட்ட இடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் 6th to 12th வரைக்கும் இருக்கிற திருக்குறள்லாம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 6th to 10th வரைக்கும் இருக்கிற திருக்குறளாவது ஃபஸ்ட்டு நீங்கள் படிங்க. நியூ புக்காக இருந்தாலும் சரி, ஓல்டு புக்காக இருந்தாலும் சரி. தமிழ் சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் ஒரு 20 டாபிக் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் யூனிட் 6ன்னு போகும்போது நீங்கள் புக்கில் இருக்கிற எல்லா திருக்குறளையும் தான் படிச்சுக்கணும். ஏன்னா யூனிட் 6ல் வந்து இந்தந்த திருக்குறள்னு அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாங்க. பல கற்றும் அறிவிலாதார் என வள்ளுவர் யாரை சுற்றுகிறார்னா உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை. பல கற்றும் அறிவில்லாதவங்க யாரை சொல்கிறாங்கன்னா, நம்ம என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் இப்போ நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நடந்தால் தான் நம்மளை வந்து ஸ்மார்ட்னு சொல்லுவாங்க. இப்போ அங்கே சுச்சுவேஷன் சரியில்லாத போது நம்ம வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்று இல்லாமல் அகெயின்ஸ்டாக இருந்தோம்னா சுச்சுவேஷனே வந்து கிரிட்டிக்கலாக மாகறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அப்போது பல கற்றும் அறிவில்லாதவங்க நிறைய கற்றுக்கிட்டாலும் நிறைய படித்தாலும் நம்ம புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். உலக மக்கள்லாம் எப்படி இருக்காங்களோ அவங்கள மாதிரி இருந்துட்டு நம்ம போயிடணும். ஓகேங்களா? அதுக்காக தப்பு பண்ணுறாங்கன்னா நம்மளும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஓகேங்களா? நமக்குன்னு என்ன இருக்கும், ஒரு நாலேஜ் இருக்கும், ஒரு அறிவு இருக்கும், நமக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அதை சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஆனால் உலகத்தோடு ஒத்து நடக்க நம்ம கற்றுக்கணும். பல கற்றும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்னா உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை. அடுத்து டேஸ் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி என வள்ளுவர் எவற்றை வேந்தனுக்கு கூறுகிறார்? டேஸ் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி என வள்ளுவர் எவற்றை வேந்தனுக்கு கூறுகிறார்னா கொடை, கருணை, நீதி, தளர்ந்த குடிகளை காத்தல். கொடை, கருணை, நீதி, தளர்ந்த குடிகளை காத்தல், இது எல்லாமே வந்து வேந்தனுக்கு ஒளின்னு சொல்கிறாரு. அடுத்து வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இதில் வலியுறுத்தப்படுவது எது? போலி ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் என்பது போலி ஒழுக்கத்தை பற்றி சொல்கிறாரு. அடுத்து துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என வள்ளுவர் நெறிப்படுத்துகிறார். அதாவது துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல், நீ எவ்வளவு துன்பம் கொடுத்தாலும் நான் தாங்கிட்டு உனக்கே நான் டஃப் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகேங்களா? துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என திருவள்ளுவர் நெறிப்படுத்துகிறார்னா துன்பத்திற்கு துன்பம் கொடுத்தல். அடுத்து டேஸ் இரண்டும் தாங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின் மேற்காணும் திருக்குறள் எவ்வினைகள் நடைபெறாது என்று கூறுகிறது. எவ்வினைகள் நடைபெறாது என்று கூறுகிறது. டேஸ் இரண்டும் தங்கா வியனுலகம் வானும் வழங்காது எனின், இது வந்து பார்த்திங்கன்னா தானம் தவம் இதை பற்றி சொல்லுது. தானம் தவம் பற்றி சொல்லுது. அடுத்து அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர், மரம் போன்றவர்கள் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் யார்? மக்கள் பண்பு இல்லாதவங்க. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர், மரம் போன்றவர்கள் என்று வள்ளுவரால் குறிப்பிடப்படுபவர் மக்கள் பண்பு இல்லாதவங்கள தான் சொல்கிறாரு வள்ளுவர். அடுத்து பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு எதை போன்று என திருவள்ளுவர் கூறுகிறார்? நவில்தோறும் நூல் நயம் போன்றது. நவில்தோறும் நூல் நயம் போன்றது. பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு எதை போன்று என திருவள்ளுவர் கூறுகிறார்? நவில்தோறும் நூல் நயம் போன்றது. அடுத்து சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பார். இக்கூற்றுக்கு காரணம் என்னன்னு கேட்குறாங்கன்னா எல்லாமே சொல்கிறாங்க, கொடுத்துருக்கிறது எல்லாமே. சமய நடுநிலை பண்பு கொண்டது திருக்குறள் என்பார். இக்கூற்றுக்கு காரணம் அனைத்தும் சரின்னு சொல்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாம். எல்லா சமயத்தவரும் இது எம் நூல் என்று கூறும் சிறப்பு பெற்றதால், எல்லா சமயத்தாரும் திருக்குறள் எங்களோட நூலுன்னு சொல்கிறதுனாலும் கடவுள் உண்டு என்பவர் மட்டுமின்றி இல்லாமல் இல்லாதவங்களுக்கும் வந்து இது சிறப்பு பெற்றதால் இனம், சாதி, சமயம், வகுப்பு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது. மனித இனத்திற்கு பொதுவான ஒழுக்கம் அறிவும் இது வலியுறுத்துது. இது எல்லாத்தினாலும் தான் வந்து சமய நடுநிலை பண்பு பெற்றிருக்கு திருக்குறள். அடுத்து மணல் வீடு என்ற நூலின் ஆசிரியர் வந்து அனுத்தம்மா. மணல் வீடு என்ற நூலின் ஆசிரியர் அனுத்தம்மா. அடுத்து Who wrote the poem that has this as the opening lines? இது வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, தமிழில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அன்பு சிவமிரண்டென்ப அறிவிலார். அன்பு சிவமிரண்டென்ப, அன்பும் சிவமும் இரண்டென்ப அறிவிலார். ஓகேங்களா? என தொடங்கும் பாடலை பாடியவர் திருமூலர். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார். இது வந்து திருமூலர் பாடன பாடல் வரிகள்.
தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் சிலப்பதிகாரம். இது என்னடா திருக்குறளாகவே இருக்குது, இது ஜிஎஸ் தானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜிஎஸ் தான். ஓகேங்களா? ஜிஎஸ் பற்றி ஜிஎஸ்ல யூனிட் 6 வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாகவும் தமிழ் இலக்கியங்கள் ரிலேட்டடாகவும் தான் கொஷின் இருக்கும். அது இயற்கையாக இருக்கலாம், பொருளாதாரமாகவும் இருக்கலாம். தமிழ்நாடு பொருளாதாரம், தமிழ்நாடு இயற்கை வளம், தமிழ்நாடு இலக்கியங்கள் என தமிழ்நாடு எல்லாமே சம்மந்தப்பட்டு இருந்துச்சுன்னா அது யூனிட் 6ல் வரும். ஓகேங்களா? காப்பியங்கள், தொல்லியல் சொல்லிட்டு எல்லாமே இதில் கவர் ஆகும். தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் சிலப்பதிகாரம். அடுத்து மனதால் சிவனுக்கு கோயில் கட்டிய நாயன்மார் பூசலார். மனதால் சிவனுக்கு கோயில் கட்டிய நாயன்மார் பூசலார். அடுத்து ஒரு செம்மொழியின் பண்புகளாக கீழ்காணும் எதை எவற்றை குறிப்பிடலாம்? ஒரு செம்மொழியின் பண்புகளாக கீழ்காணும் எதை எவற்றை குறிப்பிடலாம்? இதில் வந்து ஏவும் சியும் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். சுதந்திரமான தனித்து விளங்கும் இலக்கிய மரபு இருக்கணும். ஒரு செம்மொழினா சுதந்திரமான தனித்து விளங்கும் இலக்கிய மரபு இருக்கணும். பெரும் பண்டைய மற்றும் எழுதப்பட்ட இலக்கிய பாரம்பரியத்தை கொண்டிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து மகமுறை மகமுறை நோக்கி முகமணர்ந்து ஆனா விருப்பின் தானின் ருட்டி. மகமுறை மகமுறை நோக்கி முகமணர்ந்து ஆனா விருப்பின் தானுன்ருட்டி இம்பெரும்பாணாற்று படை பாடலில் எப்பண்பு வெளிப்படுகிறதுனா விருந்தோம்பல் பண்பு. விருந்தோம்பல் பண்பு தான் வந்து வெளிப்படுது. ஓகேங்களா? அடுத்து மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் என்று கூறியவர் யார்? மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் என்று கூறியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவர்கள். மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் என கூறியவர் தந்தை பெரியார் அவர்கள். அடுத்து தினசரி நாளிதழான குடியரசின் ஆசிரியர் தந்தை பெரியார். தினசரி நாளிதழான குடியரசின் ஆசிரியர் தந்தை பெரியார். அடுத்து 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் கூட்டப்பட்ட சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தந்தை பெரியார் ஒரு முக்கிய விடயம் தொடர்பான தீர்மானத்தை இயற்றினார். 60 ஆண்டுகளுக்கு பிறகு 1989ஆம் ஆண்டில் தமிழகம் அதனை சட்டமாக இயற்றியது. ஆகஸ்ட் 11, 2020 உச்சநீதிமன்றம் அது தொடர்பான தீர்ப்பினையும் வழங்கியது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடும்ப சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை. குடும்ப சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை. 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் கூட்டப்பட்ட சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தந்தை பெரியார் ஒரு முக்கிய விடயம் தொடர்பான தீர்மானத்தை இயற்றினார். 60 ஆண்டுகளுக்கு பிறகு 1989, அவர் சொன்னது 1929 ஆகஸ்ட் 11, 2020 தான் உச்சநீதிமன்றம் அது தொடர்பான தீர்ப்பு வழங்கியிருக்கு, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமைன்னு சொல்லிட்டு. அடுத்து சாகித்ய அகாடமி வென்ற எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் அவர்களால் எழுதப்பட்ட வேல்பாரி என்ற நூலின்படி உள்ள சரியான கூற்று தேர்வு செய்யவும். சாகித்ய அகாடமி வென்ற எழுத்தாளர் திரு சு வெங்கடேசன் அவர்களால் எழுதப்பட்ட வேல்பாரி என்ற நூலின்படி சரியான கூற்றை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. ஏ மற்றும் பி. பாரி பறவைகள், பூச்சிகள், தாவரங்கள் ஆகியவற்றை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்திருந்த இயற்கை சார்ந்த மனிதர். வேல்பாரி கதையானது மனிதனின் பேராசைக்கும் இயற்கைக்கும் இடையிலான முரணை பறைசாற்றுகிறது. பாரி வந்து பார்த்திங்கன்னா பறவைகள், பூச்சிகள், தாவரங்கள் ஆகியவற்றை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்திருந்த இயற்கை சார்ந்த மனிதர். வேல்பாரி கதையானது மனிதனின் பேராசைக்கும் இயற்கைக்கும் இடையிலான முரணை பறைசாற்றுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து தலை சிறந்த படைப்பான பரியேறும் பெருமாள் என்ற தமிழ் திரைப்படம் பற்றிய விமர்சனம் குறித்த கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது ஏ பி சி. A B C. இப்படம் சாகித்ய கட்டமைப்பின் கொடிய விளைவுகளை சுட்டி காட்டுகிறது. இப்படம் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறந்த படம் என்ற வரிசையில் ஃபிலிம்ஃபேர் அவார்டும் வின் பண்ணியிருக்கு. இப்படம் திரு மாரி செல்வராஜால் இயக்கப்பட்டு நீலம் தயாரிப்பு குழுமத்தால் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? தலை சிறந்த படமான பரியேறும் பெருமாள் என்ற தமிழ் திரைப்படம் பற்றிய விமர்சனம் குறித்த கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது ஏ பி சி மூணுமே சரி. சாகித்ய கட்டமைப்பின் இப்படம் வந்து சாதிய கட்டமைப்பின் கொடிய விளைவு வந்து சுட்டி காட்டுது. மிக சிறந்த படம். ஃபிலிம்ஃபேர் அவார்டு வின் பண்ணியிருக்கு. மாரி செல்வராஜ் இயக்கி நீலம் தயாரிப்பு குழுமத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து தந்தை பெரியார் மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக எண்ண வேண்டும் என விரும்பியது சுயமரியாதை. தந்தை பெரியார் மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக வந்து இருக்கணும்னு சொல்கிறது செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஓகேங்களா? அடுத்து தந்தை பெரியாரின் ஆதரவுடன் முதலமைச்சர் ஒருவர் இவ்வாறு சவால் விடுத்தார். தாழ்ந்த சாதி மருத்துவர் தவறாக ஊசி போட்டதால் இறந்த ஒரு மனிதரை என்னிடம் காண்பிக்கவும், அல்லது தாழ்ந்த சாதி பொறியாளரால் தகர்ந்து போன ஒரு கட்டிடத்தை என்னிடம் காண்பிக்கவும். இவ்வாறு கூறியவர் காமராஜர் அவர்கள். தந்தை பெரியாரின் ஆதரவுடன் முதலமைச்சர் ஒருவர் இவ்வாறு சவால் விடுத்தார். தாழ்ந்த சாதி மருத்துவர் தவறாக ஊசி போட்டதால் இருந்த ஒரு மனிதரை காண்பிக்கவும், தாழ்ந்த சாதி பொறியாளரால் தகர்ந்து போன ஒரு கட்டிடத்தை என்னிடம் காண்பிக்கவும் சொன்னவர் வந்து காமராஜர் அவர்கள். அடுத்து கீழ்காணும் எந்த சம்பவங்கள் தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை என்ற கிளர்ச்சியை நோக்கி ஏந்தியது? தொழிற்சார் கல்வியில் வகுப்பு வாரியான இடப்பங்கீடு செல்லாது என உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அறிவித்தது. கீழ்காணும் எந்த சம்பவங்கள் தந்தை பெரியாரை வகுப்புவாத இடஒதுக்கீடு தேவை என கிளர்ச்சி நோக்கி உந்தியதுன்னா தொழிற்சார் கல்வியில் வகுப்பு வாரியான இடப்பங்கீடு செல்லாது என உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அறிவித்தது தான். அடுத்து ஆளுமையை அடையாளம் காணவும். சாதி வரிசையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைகளுக்காக ராவ் பகதூர், ராவ் சாஹிப் மற்றும் திவான் பகதூர் என்ற பட்டங்களை கொடுத்து கௌரவிக்கப்பட்டவர். அவரது சுயமரியாதை ஜீவிய சரித சுருக்கம் ஆரம்ப கால சுயமரியாதைகளில் ஒன்றாகும். அவர் ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவினார். இது வந்து பார்த்திங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை தான் வந்து இது குறிக்குது. அடுத்து கிறிஸ்தவ காலத்திற்கு முன் எழுதப்பட்ட கவிதை மற்றும் இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். கிறிஸ்துவ காலத்திற்கு முன் எழுதப்பட்ட கவிதை மற்றும் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். கிறிஸ்துவ காலத்திற்கு முன்னே, ஓகேங்களா, தொல்காப்பியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25 கொஷின் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 கொஷின்ஸ் கிட்ட நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து நம்ம 50 வினாத்தாள் பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம திருக்குறள், தமிழ்நாட்டு பொருளாதாரம், தமிழ்நாடு இலக்கியங்கள், காப்பியங்கள், திருக்குறள், தென் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக என்னென்ன இருக்குது, இயற்கை பிரிவுகள் எல்லாமே வந்து யூனிட் 6ல் தான் கவர் ஆகும். ஓகேங்களா? அது ரிலேட்டடாக இருக்கிற எல்லாமே வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ரெகுலராக வந்து இந்த சீரியஸ் ஃபாலோ ஆகும். ஆல்ரெடி வந்து தமிழுக்குமே வந்து 5000 கொஷின் சொன்னதில் 3600 கொஷின் ஃபினிஷ் பண்ணிட்டோம். தென் வந்து பாலிட்டிலுமே 1000 கொஷின் சொல்லியிருந்தேன், 400 கொஷின் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூனிட் 6க்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுலேயும் வந்து 1000 கொஷின் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு நான் எக்ஸாம்குள்ளே எல்லா யூனிட்ஸ்க்குமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணி நம்ம சேனலில் போட்டுருவேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலில் இன்ஸ்ட்ரக்ஷனோ TESTஓ இருந்தால் அனௌன்ஸ் பண்ணுவோம். TELEGRAM சேனலை ஜாயின் பண்ணிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.